கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூன் மாதம் 29ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். எவரும் தன்னலம் நாடக்கூடாது, மாறாக பிறர் நலமே நாட வேண்டும். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமக்கு தெரிந்த ஒரு காரியத்தை புனித பவுல் ஆணித்தனமாக இந்த இடத்திலே நமக்கு சொல்லுகிறார். ஒவ்வொரு நாளும் நாம் நம்முடைய தேவைகளுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம், உழைக்கிறோம், நற்காரியங்கள் செய்கிறோம். ஆனால் ஒரு புள்ளி வரும் பொழுது, ஒரு நிலை வரும் பொழுது நம்மையும் அறியாமல் தன்னலத்தோடு சிந்திக்க செயல்பட தொடங்கிவிடுகிறோம். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இங்கு பவுல் குறிப்பிட்டது போல எப்பொழுதும் நாம் பிறர் நலம் நாட வேண்டும். ஒரு உதாரணத்திற்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பீரோவை திறந்தீங்கன்னா நிறைய ஆடைகள் இருக்கும். கிட்டத்தட்ட கடந்த 10 வருடங்களாக வைப்பதற்கு இடமில்லாமல் கூட நம்ம அப்படியே அங்கங்கே திணிச்சு வச்சுருப்போம். ஆனால் ஒரு நாள் கூட நாம் அமர்ந்து நாம் எந்த ஆடைகளை நீண்ட நாட்களாக போடாமல் இருக்கிறோம், எந்த ஆடைகள் நமக்கு பத்தாமல் இருக்குது அப்படின்னு யோசித்து அந்த ஆடைகளை பிரித்து வைத்து இல்லாதவர்களுக்கு கொடுப்போம் என்கிற மனநிலை நமக்கு வருகிறது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைகள் போக சில காரியங்கள் நம் வீட்டிலே தங்கியிருந்தால் அதை மற்றவர்களுக்கு கொடுத்து உதவலாம். யாரோ ஒருவருக்கு அது மிகப்பெரிய ஒரு தேவையாக இருக்கும். அதே போலத்தான் ஒவ்வொரு காரியத்திலும் நாம் தன்னலமின்றி பிறர் நலத்தோடு செயல்பட்டோம் என்றால் அது கடவுளுக்கு மிகவும் விருப்பமான ஒரு செயல் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிடுகிறார். ஆகவே இந்த நாள் முதல் இப்படியான காரியங்களிலே நீங்கள் எந்தெந்த செயல்களிலே நீங்கள் பிறர் நலத்தை காட்ட முடியுமோ, அதற்குரிய வாய்ப்புகளை கடவுள் உருவாக்கி தருகிறாரோ அதை தயவு செய்து இன்று முதல் செய்ய தொடங்குங்கள். அதற்குரிய பலனை கடவுள் உங்களுக்கு ரெட்டிப்பாக கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை எங்களுடைய ஒவ்வொரு வாழ்நாளிலும் எங்களுக்கு உதவி செய்யும் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம், நம்புகிறோம் தகப்பனே. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நம்முடைய உள்ளத்திலே ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். எப்பொழுதும் பிறர் நலத்தோடு நாம் வாழ்வோம். எல்லாவற்றிலும் கடவுள் நமக்கு மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.